ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். வாயும் திரையுகளும்
வாயும் திரை உகளும் வாயும் திரை உகளும் வாயும் திரை உகளும்.
கானல் மடநாராய்
கானல் மடநாராய் கானல் மடநாராய் கானல் மடநாராய்.
ஆயும் அமருலகும்
ஆயும் அமர் உலகும் ஆயும் அமர் உலகும் ஆயும் அமர் உலகும்.
துஞ்சிலும் நீ துஞ்சாயால்
துஞ்சிலும் நீ துஞ்சாயால் துஞ்சிலும் நீ துஞ்சாயால் துஞ்சிலும் நீ துஞ்சாயால்.
நோயும் பயலமையும்
நோயும் பயலமையும் நோயும் பயலமையும் நோயும் பயலமையும்.
நீ தூர எம்மே போல்
மீதும் மீதூர எம்மே போல் மீதூர எம்மே போல் மீதூர எம்மே போல்.
நீயும் திருமாலால்
நீயும் திருமாலால் நீயும் திருமாலால் நீயும் திருமாலால்.
நெஞ்சம் கோட்பட்டாயே
நெஞ்சம் கோட்பட்டாயே நெஞ்சம் கோட்பட்டாயே நெஞ்சம் கோட்பட்டாயே.
கோட்பட்ட சிந்தையாய்
கோட்பட்ட சிந்தையாய் கோட்பட்ட சிந்தையாய் கோட்பட்ட சிந்தையாய்.
கூர்வாய அன்னிலே
கூர்வாய அன்னிலே கூர்வாய அன்னிலே கூர்வாய அன்னிலே.
சேற்பட்ட யாமங்கள்
சேட்பட்ட யாமங்கள் சேட்பட்ட யாமங்கள் சேட்பட்ட யாமங்கள்.
சேராது இறங்குதியால்
சேராது இறங்குதியால் சேராது இறங்குதியால் சேராது இறங்குதியால்.
ஆட்பட்ட எம்மே போல்
ஆட்பட்ட எம்மே போல் ஆட்பட்ட எம்மே போல் ஆட்பட்ட எம்மே போல்.
நீயும் அரவணையான்
நீயும் அரவணையான் நீயும் அரவணையான் நீயும் அரவணையான்.
தாட்பட்ட தன்துழாய்
தாட்பட்ட தன்துழாய் தாட்பட்ட தன்துழாய் தாட்பட்ட தன்துழாய்.
தாமம் காமுத்தாயே
தாமம் காமுத்தாயே தாமம் காமுத்தாயே தாமம் காமுத்தாயே.
காமுத்த கையறவோடு
காமுத்த கையறவோடு காமுத்த கையறவோடு காமுத்த கையறவோடு.
எல்லை இராப்பகல்
எல்லே இராப்பகல் எல்லே இராப்பகல் எல்லே இராப்பகல்.
நீ முத்த கண் துயிலாய்.
நீ முத்த கண் துயிலாய் நீ முத்த கண் துயிலாய் நீ முத்த கண் துயிலாய்.
நெஞ்சுருகி ஏங்குதியால்.
நெஞ்சுருகி ஏங்குதியால் நெஞ்சுருகி ஏங்குதியால் நெஞ்சுருகி ஏங்குதியால்.
தீமுத்த தென்னிலங்கை.
தீமுத்த தென்னிலங்கை தீமுத்த தென்னிலங்கை தீமுத்த தென்னிலங்கை.
ஊட்டினான் தாழ் நயந்த.
ஊட்டினான் தாழ் நயந்த ஊட்டினான் தாழ் நயந்த ஊட்டினான் தாழ் நயந்த.
யாமுத்தது உத்தாயோ.
யாமுத்தது உத்தாயோ யாமுத்தது உத்தாயோ யாமுத்தது உத்தாயோ.
வாழி கனை கடலே.
வாழி கனைக்கடலே வாழி கனைக்கடலே வாழி கனைக்கடலே.
கடலும் மலையும்.
கடலும் மலையும் கடலும் மலையும் கடலும் மலையும்.
விசும்பும் துழாயம் போல்.
விசும்பும் துழாயம்போல் விசும்பும் துழாயம்போல் விசும்பும் துழாயம்போல்.
சுடர்கொள் இராப்பகல்.
சுடர்கொள் இராப்பகல் சுடர்கொள் இராப்பகல் சுடர்கொள் இராப்பகல்.
துஞ்சாயால் தன்வாடாய்.
துஞ்சாயால் தன்வாடாய் துஞ்சாயால் தன்வாடாய் துஞ்சாயால் தன்வாடாய்.
அடல்கொள் படையாழி.
அடல் கொள் படையாழி அடல் கொள் படையாழி அடல் கொள் படையாழி.
அம்மானை காண்பான் நீ.
அம்மானை காண்பான் நீ அம்மானை காண்பான் நீ அம்மானை காண்பான் நீ.
உடலம் நோய் உத்தாயோ.
உடலம் நோய் உத்தாயோ உடலம் நோய் உத்தாயோ உடலம் நோய் உத்தாயோ.
ஊழிதோறு ஊழியே.
ஊழி தோறு ஊழியே ஊழி தோறு ஊழியே ஊழி தோறு ஊழியே.
ஊழிதோறு ஊழி.
ஊழி தோறு ஊழி ஊழி தோறு ஊழி ஊழி தோறு ஊழி.
உலகுக்கு நீர் கொண்டு.
உலகுக்கு நீர் கொண்டு உலகுக்கு நீர் கொண்டு உலகுக்கு நீர் கொண்டு.
தோழியரும் யாமும் போல்.
தோழியரும் யாமும் போல் தோழியரும் யாமும் போல் தோழியரும் யாமும் போல்.
நீராய் நெகிழ்கின்ற.
நீராய் நெகிழ்கின்ற நீராய் நெகிழ்கின்ற நீராய் நெகிழ்கின்ற.
வாழிய வானமே.
வாழிய வானமே, வாழிய வானமே, வாழிய வானமே.
நீயும் மதுசூதன்.
நீயும் மதுசூதன், நீயும் மதுசூதன், நீயும் மதுசூதன்.
பாழ் பாழிமையில் பட்டு அவன் கண்.
பாழியமை பாழிமையில் பட்டு அவன் கண், பாழிமையில் பட்டு அவன் கண், பாழிமையில் பட்டு அவன் கண்.
பாசத்தால் நைவாயே.
பாசத்தால் நைவாயே, பாசத்தால் நைவாயே, பாசத்தால் நைவாயே.
நைவாய எம்மே போல்.
நைவாய எம்மே போல், நைவாய எம்மே போல், நைவாய எம்மே போல்.
நாள்மதியே நீ இந்நாள்.
நாள்மதியே நீ இந்நாள், நாள்மதியே நீ இந்நாள், நாள்மதியே நீ இந்நாள்.
மைவான் இருள் அகத்தாய்.
மைவான் இருளகத்தாய், மைவான் இருளகத்தாய், மைவான் இருளகத்தாய்.
மாழாந்து தேம்புதியால்.
மாழாந்து தேம்புதியாள், மாழாந்து தேம்புதியாள், மாழாந்து தேம்புதியாள்.
ஐவாய் அரவணை மேல்.
ஐவாய் அரவணை மேல், ஐவாய் அரவணை மேல், ஐவாய் அரவணை மேல்.
ஆழிப் பெருமானார்.
ஆழிப் பெருமானார், ஆழிப் பெருமானார், ஆழிப் பெருமானார்.
மெய்வாசகம் கேட்டு.
மெய்வாசகம் கேட்டு, மெய்வாசகம் கேட்டு, மெய்வாசகம் கேட்டு.
உன் மெய் நீர்மை தோத்தாயே.
உன்மை நீர்மை தோத்தாயே, உன்மை நீர்மை தோத்தாயே, உன்மை நீர்மை தோத்தாயே. அடி.
தோத்தோம் மடநெஞ்சம்.
அடியேனம்மா நான்கு.
ஆ சரி, அடியன்மா சேவிங்கம்மா.
அடியேனம்மா. தோ தோத்தோ மடநெஞ்சம், தோத்தோ மடநெஞ்சம், தோத்தோ மடநெஞ்சம்.
எம்பெருமான் நாரணர்க்கு.
எம்பெருமான் நாரணர்க்கு, எம்பெருமான் நாரணர்க்கு, எம்பெருமான் நாரணர்க்கு.
எம் மாற்றாமை சொல்லி.
எம் ஆற்றாமை சொல்லி, எம் ஆத்தாமை சொல்லி, எம் ஆத்தாமை சொல்லி.
அழுவோமை நீ நடுவே.
அழுவோமை நீ நடுவே, அழுவோமை நீ நடுவே, அழுவோமை நீ நடுவே.
வேற்றோர் வகையில்.
வேற்றோர் வகையில் வேற்றோர் வகையில் வேற்றோர் வகையில்.
கொடிதாய் எனையூழி.
கொடிதாய் எனை ஊழி எனை ஊழி கொடிதாய் எனை ஊழி கொடிதாய் எனை ஊழி.
மாற்றாண்மை நிற்றியோ.
மாற்றாண்மை நிற்றியோ மாற்றாண்மை நிற்றியோ மாற்றாண்மை நிற்றியோ.
வாழி கனை இருளே.
வாலி கனையிருளே வாலி கனையிருளே வாலி கனை இருளே.
இருளின் திணி வண்ணம்.
இருளின்
திணி வண்ணம்.
அடியனம்மா
இருளின்
இருளின் திணிவண்.
ஆ
அம்மா கேட்கலம்மா.
இருளின் திணி வண்ணம்.
இருளின் திணிவண்ணம் இருளின் திணிவண்ணம் இருளின் திணிவண்ணம்.
மாநீர் கழியே போய்.
மாநீர் களியே போய் மாநீர் களியே போய் மாநீர் களியே போய்.
மருளுற்று இராப்பகல்.
மருளுற்று இராப்பகல் மருளுற்று இராப்பகல் மருளுற்று இராப்பகல்.
துஞ்சிலும் நீ துஞ்சாயால்.
துஞ்சிலும் நீ துஞ்சாயால் துஞ்சி துஞ்சிலும் நீ துஞ்சாயால் துஞ்சிலும் நீ துஞ்சாயால்.
உருளும் சகடம்.
உருளும் சகடம் உருளும் சகடம் உருளும் சகடம்.
உதைத்த பெருமானார்.
உதைத்த பெருமானார் உதைத்த பெருமானார் உதைத்த பெருமானார்.
அருளின் பெருநசையால்.
அருளின் பெருநசையால் அருளின் பெருநசையால் அருளின் பெருநசையால்.
ஆழாந்து நொந்தாயே.
ஆலாந்து நொந்தாயே ஆலாந்து நொந்தாயே ஆலாந்து நொந்தாயே.
நொந்து ஆறாக் காதல் நோய்.
நொந்து ஆறா காதல் நோய் நொந்து ஆறா காதல் நோய் நொந்து ஆறா காதல் நோய்.
மெல்லாவி உள் உலர்த்த.
மெல் ஆவியில் உலர்த்த மெல் ஆவியில் உலர்த்த மெல் ஆவியுள் உலர்த்த.
நந்தா விளக்கமே.
நந்தா விளக்கமே நந்தா விளக்கமே நந்தா விளக்கமே.
நீயும் அழியத்தாய்.
நீயும் அழியத்தாய் நீயும் அழியத்தாய் நீயும் அழியத்தாய்.
செந்தாமரை தடங்கண்.
செந்தாமரை தடங்கண் செந்தாமரை தடங்கண் செந்தாமரை தடங்கண்.
செங்கனி வாய் எம்பெருமான்.
செங்கனி வாய் எம்பெருமான் செங்கனி வாய் எம்பெருமான் செங்கனி வாய் எம்பெருமான்.
அந்தாம தந்துழாய்.
அம் அம்தாமம் தந்துளாய் அம்தாமம் தந்துளாய் அம்தாமம் தந்துளாய்.
ஆசையால் வேவாயே.
ஆசையால் வேவாயே ஆசையால் வேவாயே ஆசையால் வேவாயே.
வேவாரா வேட்கை நோய்.
வேவரா வேட்கை நோய் வேவரா வேட்கை நோய் வேவரா வேட்கை நோய்.
வேவாரா வேட்கை நோய் வேவாரா.
வேவாரா வேட்கை நோய் வேவு ஆரா வேட்கை நோய் வேவு ஆரா வேட்கை நோய்.
ஆ. மெல்லாவி உள்ளுலர்த்த.
மெல் ஆவியில் உலர்த்த மெல் ஆவியுள் உலர்த்த மெல் ஆவியுள் உலர்த்த.
ஓவாது இராப்பகல்.
ஓவாது ஈராப்பகல் ஓவாது ஈராப்பகல் ஓவாது ஈராப்பகல்.
உன்பாலே வீழ்த்தொழிந்தாய்.
உன்பாலே வீழ்ந்தொழிந்தாய் உன்பாலே வீழ்ந்தொழிந்தாய் உன்பாலே வீழ்ந்தொழிந்தாய்.
வீழ்த்து வீழ்த்தொழிந்தாய்.
வீழ்த்து உன்பாலே வீழ்த்து ஒளிந்தாய் உன்பாலே வீழ்த்தொழிந்தாய் உன்பாலே வீழ்த்தொழிந்தாய்.
ஆ. மாவாய் பிளந்து.
மாவாய் பிளந்து மாவாய் பிளந்து மாவாய் பிளந்து.
மருதிடை போய் மண்ணளந்த.
மருதிடை போய் மண்ணளந்த மருதிடை போய் மண்ணளந்த மருதிடை போய் மண்ணளந்த.
மூவா முதல்வா.
மூவா முதல்வா மூவா முதல்வா மூவா முதல்வா.
இனி எம்மை சோரேலே.
இனி எம்மைச் சோரேலே இனி எம்மைச் சோரேலே இனி எம்மைச் சோரேலே.
சோராத எப்பொருட்கும்.
சோராத எப்பொருட்கும் சோராத எப்பொருட்கும் சோராத எப்பொருட்கும்.
ஆதியாம் சோதிக்கே.
ஆதியாம் ஜோதிக்கே ஆதியாம் சோதிக்கே ஆதியாம் சோதிக்கே.
ஆராத காதல்.
ஆராத காதல் ஆராத காதல் ஆராத காதல்.
குருகூர் சடகோபன்.
குருகூர் சடகோபன் குருகூர் சடகோபன் குருகூர் சடகோபன்.
ஓர் ஆயிரம் சொன்ன.
ஓர் ஆயிரம் சொன்ன ஓர் ஆயிரம் சொன்ன ஓர் ஆயிரம் சொன்ன.
அவத்துள் இவை பத்தும்.
அவற்றுள் இவை பத்தும் அவற்றுள் இவை பத்தும் அவற்றுள் இவை பத்தும்.
சோரார் விடார் கண்டீர்.
சோரார் விடார் கண்டீர் சோரார் விடார் கண்டீர் சோரார் விடார் கண்டீர்.
வைகுந்தம் திண்ணனவே.
வைகுந்தம் திண்ணனவே வைகுந்தம் திண்ணனவே வைகுந்தம் திண்ணனவே.
வாயும் கோட்பட்ட காமொத்த.
வாயும் கோட்பட்ட காமுற்ற வாயும் கோட்பட்ட காமுற்ற வாயும் கோட்பட்ட காமுற்ற.
கடல் கடலும் ஊழி நைவாய.
கடலும் ஊழி நைவாய கடலும் ஊழி நைவாய கடலும் ஊழி நைவாய.
தோற்றோம் இருளின் நொந்தாரா.
தோற்றோம் இருளின் நொந்தாரா தோற்றோம் இருளின் நொந்தாரா தோற்றோம் இருளின் நொந்தாரா.
வேவாரா சோராத திண்ணன்.
வேவார சோராத திண்ணன் வேவார சோராத திண்ணன் வேவார சோராத திண்ணன். அடியே நம்ம திருவடி.
அடியேன்.